அவர்களே, தேவன் நம்ம மீது இவ்வளவு உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதை யோவான் மூன்று பதினாறாம் அதிகாரம் நம்மளுக்கு அந்த வசனம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பது. இந்த வசனத்தின் அடிப்படையில் இந்த பாட்டு நான் தேவன் எனக்கு தந்தார், அதை எழுதினேன், அதை இப்பொழுது பாடுகிறேன். எல்லையில்லாத அன்பு சூழ்ந்து கொள்ளுதே, என் நேசர் அன்பு என்னை என்றும் நிரப்பிடுதே. எல்லையில்லாத அன்பு சூழ்ந்து கொள்ளுதே, என் நேசர் அன்பு என்னை என்றும் நிரப்பிடுதே. எந்தன் பாவம் நீக்கின அன்பு, எந்தன் சாபம் மாற்றின அன்பு. எந்தன் பாவம் நீக்கின அன்பு, எந்தன் சாபம் மாற்றின அன்பு. எல்லையில்லாத அன்பு சூழ்ந்து கொள்ளுதே, என் நேசர் அன்பு என்னை என்றும் நிரப்பிடுதே. பாவமே இல்லாத பரிசுத்தர் அன்பு என்னையும் அவரண்டை சேர்த்து கொண்டதே. பாவமே இல்லாத பரிசுத்தர் அன்பு என்னையும் அவரண்டை சேர்த்து கொண்டதே. எல்லை இல்லாத அன்பு சூழ்ந்து கொள்ளுதே, என் நேசர் அன்பு என்னை என்றும் நிரப்பிடுதே. எனக்காய் சிலுவையில் பலியான அன்பு என்றுமே மாறாத இயேசுவின் அன்பு. எனக்காய் சிலுவையில் பலியான அன்பு என்றுமே மாறாத இயேசுவின் அன்பு. எல்லையில்லாத அன்பு சூழ்ந்து கொள்ளுதே, என் நேசர் அன்பு என்னை என்றும் நிரப்பிடுதே. அவர்களே, தேவன் நம்ம மீது இவ்வளவு உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதை யோவான் மூன்று பதினாறாம் அதிகாரம் நம்மளுக்கு அந்த வசனம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பது. இந்த வசனத்தின் அடிப்படையில் இந்த பாட்டு நான் தேவன் எனக்கு தந்தார்.